தூர போட்டு அங்கிட்டு போடா, நீ போர்வைக்குள்ள வராதம்மா. என்னவோ சேட்டை. அரசியலமைப்பே தேவையில்லைன்னு சொல்ற நீ எனக்கு தேவையில்லை, உன் கருத்தும் தேவையில்லை. எப்படி
இந்துக்களின் நாடு இந்துக்கள் நாடாவே தொடரும்.
இந்தியா மனிதர்கள் வாழுகிற நாடு. திரும்ப திரும்ப அந்த பெருமக்களுக்கு நான் ஒன்றை சொல்ல விரும்புறேன். பேராசான் உலகத்தில் அவனை போல கல்வியாளன் இல்லை, ஆகச் சிறந்த கல்வியாளன், உலகம் போற்றுகிற அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் மொழியை திருப்பி பதிவு பண்றேன், திருப்பி திருப்பி பதிவு பண்றேன், இப்பவும் பதிவு பண்றேன். தாங்கள் வாழ்கிற நாட்டை விட சார்ந்திருக்கிற மதமே பெரிதென்று எண்ணிக்கொண்டு இவர்கள் செயல்பட தொடங்குவார்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை யாராலும் தடுக்க முடியாதுங்கிற அந்த பெருமக்கள்கிட்ட கேட்கிறேன். மொழி வழியே தேசிய இனங்கள் நிலங்கள்னு பிரிச்சியா, மத வழியே பிரிச்சியா? எப்படி பிரிச்ச? அப்புறம் எப்படி இது இந்து நாடாகும்? அது கன்னடன் நாடு, அது தெலுங்கன் நாடு, அது மலையாளி நாடு, அது குஜராத்தி நாடு, அது இப்போ பீகாரி நாடு, இது மான தமிழன் நாடு. இதுல எங்க வந்து நீ வந்து பேசிட்டு இருக்க இந்து நாடு? நீ இந்துக்கள் மட்டும் வாழுகிற நாடாக, ஒரு மதம் சார்ந்தவன் வாழுகிற நாடா மாத்தணும் துடிக்கிற. நாங்க மனிதர்கள் வாழுகிற நாடாக இது இருக்கணும்னு துடிக்கிறோம். நீ மனிதனத்தை கொன்றுட்டு மதத்தை காப்பாற்ற துடிக்கிற. நாங்க மதத்தை விட மனிதம் புனிதம், அந்த மனிதத்தை காக்க போராடுறோம். ரெண்டு பேருக்கு 2000 கிலோமீட்டர் தூரம் இருக்கு. இந்த சேட்டையெல்லாம் இல்ல, அது எடுபடாது. நீ பேசிட்டு இருக்கலாம், எங்க இருக்கு?
அங்கீகாரம் தேவையில்லைன்னு சொல்றாங்க.
எனக்கு அரசு அப்படின்னு அங்கீகாரமே தேவையில்லைன்னு எப்படி? உனக்கு தேவைன்னா அரசியலமைப்புக்குள்ள வாம்ப, என்னை குத்தி கொல்லணும் அடிக்கணும்னு இந்த போர்வைக்கல வா, போர்வைக்கல வாம்ப, வந்து அடிச்சு தூர போட்டு அங்கிட்டு போடா, நீ போர்வைக்கல வராதம்ப. என்னவோ சேட்டை. அரசியலமைப்பே தேவையில்லைன்னு சொல்ற நீ எனக்கு தேவையில்லை, உன் கருத்தும் தேவையில்லை. எப்படி? ஏன் அரசியலமைப்பு உனக்கு தேவையில்லை? அதை தந்தவன் யாரு? அண்ணல் அம்பேத்கர். அதனால நீ அதை நிராகரிக்கிற.
ஐயா ராமதாஸ் வந்து திமுகவுக்கு நற்சான்றிதழ் கொடுத்திருக்காரு.
அது எங்க ஐயாவோட கருத்து. எங்க ஐயாவோட கருத்தை நான் எப்பவுமே எதிர் விமர்சனம் செய்யறது இல்லை. அது விடுங்க, அது அவருடைய கருத்து.